தம்பி
போன இப்போ தான் முன்னாடி.
இரு இரு இருப்பா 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 இருப்பா. ஏய்,
அடிக்காம.
கால் வச்சு ஒரு முன்றா முன்னு.
நவருடைய மோகன்.
அவ்வளோதான் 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 கொஞ்சம் தான்.
இங்கதான் இருக்கியா? சிரிக்கிறான் பாரு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஸ்ரீராம் சிரிக்கிறான் பாரு. சிரிப்பானா?
ஏய், சரி சரி சரி. சரியா.
எங்கடா?
அவ்வளோதாயா அவ்வளோதாயா.
ஐயா,
இந்த தட்டி விட்டு தட்டி விட்டு.
இங்கே காட்டுறான் ஆப்ல.
சரியா.
ஹலோ.
இந்த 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 காய் காய் இருக்கு.
ஹலோ.
இந்த இங்கே இருக்கு.
அவனுக்கு அண்ணனுக்கு பிறந்த நாள். திருமுடி காணிக்கை. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
மச்சான் கையா.
சரிப்பா சரிப்பா சரிப்பா. அத்தை நான் நக்கல் அடிக்குதா?
ஓம் நமச்சிவாய. நம்ம கோயில் தான் திருமுடி சாமி.
சரி வாங்க போவோம்.
எல்லாம் எடுத்துக்கிட்டியா?
என்னையும் கழட்டி போடுவாங்களா மச்சான்?
என்னது?
ஆமாம் ஆமாம். இதானே? இதானேக்கா?
அம்மா நின்றுக்கிட்டு தான் இருக்கு. உங்க அம்மா இங்க இறங்குது.
அது ட்ரெஸ்ல போட்டு.
அவன் அடிக்கும் போது அடி வாங்கணும்.
யாம் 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 யாம். ஏ ஸ்ரீராம்.
இந்த
இங்க பாத்தீங்களா? இங்க வா.
காது குத்தோன்னு
இங்க பா, இங்க பா. இங்க பாத்தீங்களா? இங்க பா, இங்க பாத்தீங்களா?
கேம் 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 இருடி, இன்னைக்கு ஏன் கத்துவடா நீ?
வாழைப்பழம்.
இப்போ கத்துறவனு நான் வீடு எடுத்து கொண்ட காட்டல, நான் டிவியில் போட்டு காட்டல. என் பேர் அப்படியா?
இல்லை இல்லை இல்லை, தான் போகுது.
இங்க பாரு, இங்க பாரு பெரியப்பா பாரு, இங்க பாரு பெரியப்பா பாரு.
இங்கே பாரு,
த த த த.
இசைய பாரு, இசை
எப்படி நோ
வாழைப்பழம் உரிச்சு வச்சுக்கிறா பாப்பா. அந்த ஒரு வாழைப்பழம் விடு.
கையில உரி ரெடியா உரி.
ஒரு பழம் அம்பி அம்பி. ஆ, அதை உரி.
உரிச்சு கையில வச்சிரு தம்பி, அழுகும்போது டக்குன்னு வாயில.
நீ தான்
அப்பா ஊத்துதாப்பா.
அதை வாங்க வாங்க பாப்பா.
உரிச்சு ரெடியாக வச்சிரு, கொடுக்க வேணாம், உரிச்சு வச்சிரு.
ரெடி ரெடி. ஆ, அப்படிதான்.
கையில வச்சிரு தம்பி, அழுதோடனே கை வாயில போட்டு.
ரெண்டு காலம் குத்தின பிறகு ஒரு காலம் ரெண்டு காலம் குத்தணும்.
இருப்பா இருப்பா இருப்பா.
இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா.
அடுத்த மண்டையை வந்து போகிறான். அடுத்த மண்டையை வந்து உங்க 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 யாரும் குத்திட போகிறாங்க.
பாரு, பெரியப்பா பெரியப்பா பாரு, பெரியப்பா.
இசை தள்ளி வைக்க.
இல்லை இல்லை, இந்த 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 காலம் குத்தும் போது
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா. இல்லை இல்லை இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இரு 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 இரு, தோடு தோடு குத்தும் போது, ஏய் தோடு குத்தும் போதுப்பா, இது வச்சிருக்காங்க, புள்ளி வச்சிருக்காங்க. தோடு குத்தும் போது, ஆ தோடு குத்தி முடிப்பாங்களா? அப்போ அப்போ
ஏ, கேட்கும் போது தான் கொடுக்கணும்.
நான் சொல்கிறேன்.
இங்கிட்டு இங்கிட்டு வாங்க ஒரு ஆளு. இங்கிட்டு வாழைப்பழம் கொடுத்துருக்கு, இங்கிட்டு வாங்க. நீ அங்க ரெண்டு விளையாட்டு காமி. ஏய் இரு இரு.
தலையை
சரியா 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 சரியா.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். சரி சரிப்பா ஆனா.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரிம்மா ஆனா. சரிப்பா சரியா சரியா சரியா.
அவ்வளோ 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 அவ்வளோ. அவ்வளோ அவ்வளோப்பா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
சரி.
வாழைப்பழம் வாழைப்பழம்.
சரி, இந்த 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 இந்த.
சரி, கடி கடி கடி.
கடி கடி.
ஒரு ஆப்புக்கு அப்புறம் சூப்பான மாதிரி எல்லா ஆளை குத்தி விட்டு வாழ
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி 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 சரி. ஆனா ஆனா ஆனா.
வேணாப்பா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி சரி இந்த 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 அவனுக்கு
ஒரு சின்ன மலை ஒரு பெரிய மலை ஆயிருக்கலாம். ஆ.
சரி இந்த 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 இந்த. சரிம்மா சரி சரியா சரி சரி.
நான் போயிட்டு வந்தேன். அப்போ முறையா வந்தா
சரி சரி.
ஏ அப்படியே அவனை திருப்பு குமார், அவனை திருப்பு. என்னையா இங்கே வாரு, ஏய் இங்கே வாரு.
சரி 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 சரி.
நீ டிவியில் அலற உன்னை காட்டுறேன்டா. ஏய், வளைச்சு வளைச்சு வீடியோ கேட்க நான் கோவப்படுறேன். இதெல்லாம் பெரியப்பா உங்க வைக்கண்டா பெரிய ஆப்பா.
சரிப்பா சரி.
சரியா, சரி. இந்தா, இந்த வேலு பாரு.
இங்க பாரு.
சரி, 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 சரி.
ஏண்டா, பச்சை பிள்ளைங்களுக்கு வாழைப்பழம் தின்னுட்டு இருக்கியாடா? ஆ?
பழம்னா அப்படியா? வாழைப்பழம்னா போதும்.
ஆ.
தாவே சாப்பிடுவான்.
வாழைப்பழம் பேய்.
நித்யா மட்டும் வாழைப்பழம்னா பிடிக்காது. கோவம் வந்துடும்.
ஓய், உனக்கு தான் காது குத்த தெரியுமா? குத்தலை, இங்கே குத்தலை. ஆனால் மொட்டை தான் போட உனக்கு. ம்.
வாப்பா, போனம்மா.
போலாமா?
ஆமா, ஃபோன் பண்ணு. ஆமா, ஆமா.